Hi friends, welcome to S B Lifestyle. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சொதப்பல் வீடியோங்க. சொதப்பல் ஆகிடுச்சு கொஞ்சம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது கொரியன் ராமன் நூடுல்ஸு. என்னோடய சன் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸாகவே இந்த நூடுல்ஸ் வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு ரொம்ப கேட்டுக்கிட்டே இருந்தான். நான் வாங்கியே தரமாட்டேன்னு சொன்னேன், இதெல்லாம் நல்லது இல்லைன்னு. பட் ரொம்ப கேட்டுக்கிட்டே இருந்தானா, ரொம்ப பாவமாக இருந்துச்சுன்னு சொல்லி வாங்கலாமேன்னு வாங்கினேங்க. ஐயோ ஏன்டா வாங்கினேன்னு போச்சு. இது பார்த்திங்கன்னா கொரியன் நூடுல்ஸுங்க. இதுக்கு நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போயுமே போல் தண்ணி ஊற்றி இந்த நூடுல்ஸ் போட்டுக்கலாம். இது ரொம்ப ஸ்பைசி நூடுல்ஸ்ன்னு சொன்னாங்க. நான் என்னவோ நம்ம ஊரில் இருக்கும் பாருங்கள் அந்த மாதிரி ஸ்பைசஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்தா உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா ரெண்டு பேக் இருந்துச்சுங்க. இது பார்த்திங்கன்னா ஒன்று வந்து வெஜ்ஜீஸ்னு போட்டிருந்துச்சு, இன்னொன்று பார்த்திங்கன்னா என்னது சீசனிங்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி நம்ம ஊர் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி செய்யலான்ட்டு செஞ்சுட்டேங்க. பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை பாயில் பண்ணிவிட்டு அதில் இந்த நூடுல்ஸ் பாருங்கள், என் பையன் தான் ரொம்ப ஆர்வமாக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டான். அது மாதிரி இது வெந்ததுக்கப்புறமேட்டு இந்த வெஜ்ஜஸ் கொடுத்துருந்தாங்க, இதையும் கட் பண்ணி போட்டோம். இதுக்குள்ளே ஏதோ இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வச்சுருந்தாங்க போல், இதையும் போட்டாச்சு. இது வெந்ததுக்கப்புறமேட்டு நல்லா கிளறி விட்டுட்டு பாருங்கள், இதுக்கு வந்து இந்த சீசனிங் கொடுத்துருந்தாங்க. சரி இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த சீசனிங்கும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சீசனிங் போட்டாச்சுங்க. சீசனிங் போட்டதுக்கப்புறம் தான் தெரியுது என்னடா இது இந்த கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லி. என் பையன் அதை பார்த்தோன்னா ஐயோ எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ரொம்ப பிளாக் கலரில் மாறிட்டு சரின்ட்டு சாப்பிட்லான்னு லைட்டாக ஒரு ஸ்பூன் தாங்க வச்சேன், வாமிட்டே வந்துடுற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஒரு மாதிரி காரம் எப்படின்னா அது சொல்லவே முடியல, அது ஒரு மாதிரி காரம் நல்லாவே இல்லைங்க. அப்புறம் என்ன பண்ணேன், இதுக்கு பசங்க யாருமே சாப்பிடலை. இது அப்புறம் என் ஹஸ்பண்ட் இது நாய்க்கு போட்டால் நாய் செத்து போயிடும், போய் புதைச்சிரு, மண்ணில் போட்டு புதைச்சிருன்ட்டாங்க. ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு. அது மாதிரி பசங்க கேட்டோன்னே இந்த மாதிரி வாங்கி கொடுங்க கொடுக்காதீங்க. நானே த்ரீ மந்த்ஸ் கழிச்சு தான் வாங்கி கொடுத்தேன். அப்படி இருந்துமே இந்த தப்பாக பண்ணிட்டேன். இனிமேல் இந்த மாதிரி நூடுல்ஸ் தயவுசெய்து வாங்கி கொடுக்காதீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.